வணக்கம் மக்களே. நம்மள்ட்ட வந்து இப்போ ராம் ராம் புக்கு ரைட்டிங் புக் வந்து நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வேண்டியிருப்பீங்க ராம் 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 எழுதணும்னு சொல்லி. நிறைய பேர் நோட்டில் எழுதியிருப்பீங்க, கோடு போடாத நோட்டில் எழுதியிருப்பீங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். நம்ம எவ்வளோ எழுதிருக்கோம்னு கவுண்ட் உங்களுக்கு தெரியாது. ஆனால் இதில் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க, நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும் கவுண்ட் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்கள், செப்பரேட்டாக பாக்ஸ் போட்டு ராம் ராமன் இருக்குது. இதில் வந்து நீங்கள் 19,200 வாட்டி நீங்கள் எழுதணும். அவ்வளோ பாக்ஸ் இதில் இருக்குது. நீங்கள் கவுண்டெல்லாம் பண்ண வேணாம், நீங்கள் டேரெக்டாக எழுதிக்கிட்டே வந்தால் மட்டும் போதும். ஃபுல்லாக எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு 19,200 பாக்ஸ் வந்து ஃபுல்லாயிரும். நீங்கள் எழுதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இதில் எழுதி ஆசைப்படலாம். நம்மளோட இந்த புக்கு அவைலபிள் இருக்குது, வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பாருங்கள், நான் காமிக்கிறேன், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். யாருக்கெல்லாம் அந்த புக்கு தேவைப்படுதுன்னு பாருங்கள். வெறும் 25 ரூபா தான் நம்மள்ட்ட. அந்த புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் நிறையா பேர் நீங்கள் நோட்டில் தான் எழுதுவீங்க. நானும் நிறையா பார்த்துருக்கேன். நானும் நோட்டில் எழுதி பேப்பரில் கிழிச்சு தான் எழுதியிருக்கேன். இது நீங்கள் இந்த புக்கை வந்து இந்த நோட் புக்கை வாங்கி நீங்கள் எழுதுனா மட்டும் போதும், உங்களுக்கு செப்பரேட்டாக பாக்ஸ் போட்டு எல்லாம் ரெடியாக வந்துடும். நீங்கள் பாக்ஸை மட்டும் ஃபுல் பண்ணால் போதும், 19,200 பாக்ஸ் இருக்கும். நீங்கள் அதை மட்டும் கரெக்டாக ஃபுல் பண்ணி எழுதுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு. நம்ம ரைட்டிங் புக் வந்து நிறையா இருக்குது, இன்னும் நிறையா வருது. இப்போதைக்கு நம்மள்ட்ட வந்து இதான் இப்போதைக்கு 3 ஐட்டம் தான் அவைலபிள் இருக்குது. மூணுமே நான் ரிப்பீட் எடுத்து போட்டிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த வீடியோ மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நம்ம கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you மக்களே.